ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSCக்கு வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 1 வந்து 30 வினாக்கள், ஓகேங்களா? 30 வினாக்கள் வந்து நம்ம இந்த டெஸ்ட்டில் வந்து அட்டன் பண்ண போகிறோம். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான வினாக்கள் தான். தென் வந்து இப்போ நம்ம ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி இப்போ குரூப் 4க்கு கேட்டிருக்காங்க இல்லைங்களா, 2025 குரூப் 4ல் கொஞ்சம் டஃப்பாக, அது போல் தான் வந்து எல்லா கொஷினுமே நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு வந்து அப் டு வந்து எக்ஸாம் வரைக்குமே வந்து கண்டினியூ ஆகும். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 8:30 to 9 o'clock, ஓகேங்களா? அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். அதோட டீட்டெயிலும் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் வினாக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு தருக. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு தருக. தென் வந்து பார்த்திங்கன்னா OMR ஷீட்டோட லிங்க் வந்து யாருன்னா இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த OMR sheet எடுத்து நீங்கள் ஜெராக்ஸோ பிரிண்ட்டோ போட்டு வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேடிங்கில் வந்து இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். புதுசாக யாருன்னா இருக்கீங்கன்னா ஓகேங்களா, இல்லாட்டி பரவாயில்ல, ஆல்ரெடி OMR sheet நிறைய ஜெராக்ஸ் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்றவங்க அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து OMR sheet use பண்ணுங்கள், அப்போ தான் எக்ஸாம் ஃபியர் இருக்காது. நான் எல்லா டெஸ்ட்லையுமே எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான். இப்போ வந்து ஒவ்வொரு கொஷினும் படிச்சுட்டு 1 செகண்ட்க்கு அப்புறம் நான் ஆன்சர் சொல்லுவேன். நீங்கள் உங்களோட ஆன்சரை வந்து OMR ஷீட்டோ இல்லை நோட்டோ இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக எத்தனை கொஷினுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை கொஷினுக்கு கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் எப்படி இருக்குது, டஃப்பாக இருக்கா, ஈஸியாக இருக்கா, மீடியமாக இருக்கான்னு சொல்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. சீரிய சீரிய, இதில் வந்து பார்த்திங்கன்னா மயங்கோலி பிழைகளில் வந்து இது வரும், ஓகேங்களா? ரா ரா வேறுபாடு, நானா வேறுபாடு, தென் வந்து ழா லா அந்த வேறுபாடு இருக்குங்களா? மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்கும் அந்த மயங்கோலி எழுத்துக்கள். அதில் இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரா ரா வேறுபாடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு தருக. ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? இங்கே சின்ன ரீ வந்திருக்கு, இங்கே பெரிய ரீ வந்திருக்கு. Answer option D. சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற, இந்த சீரியனா கோபம் கொண்ட. இந்த ஒரே எழுத்து தான் வேறுபாடு, அந்த எழுத்து வந்து நமக்கு மீனிங் மாறும், ஓகேங்களா? சீரிய பெருமை பெற்ற, சீரியனா கோபம் கொண்ட. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. ஈந்தால் ஈன்றால், இது வந்து பார்த்திங்கன்னா நா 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 வேறுபாடுல வரும். இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இந்த நாவும் இந்த நாவும் தான், ஓகேங்களா? நானா வேறுபாடு, ஈந்தால் ஈன்றால்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஈந்தாள்னா கொடுத்தாள், ஈன்றாள்னா பெற்றெடுத்தாள். ஈந்தாள்னா கொடுத்தாள், ஈன்றாள்னா பெற்றெடுத்தாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து மூன்றாவது வினா, பொருள் வேறுபாடு அறிக. பொருள் வேறுபாடு அறிக. பொழிகின்ற, பொழிகின்ற. அதாவது ஒரு கொஷினே டிஃப்ரெண்ட் டைப்பில் கேட்பாங்க. வினைகளின் பொருள் வேறுபாடு ஃபஸ்ட்டு காட்டும். இது வந்து அதே மயங்கோலி பிழைகள் தான், சிம்பிளாக கொடுத்துருவாங்க பொருள் வேறுபாடு தருகன்னு சொல்லிட்டு. இப்போ பொழிகின்ற, பொழிகின்ற, இந்த ழாவும் இந்த ழாவும் வந்து கொஷினில் இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பொழிகின்றனா தருகின்ற, பொழிகின்றனா சிறந்து விளங்குகின்ற. பொழிகின்றனா தருகின்ற, பொழிகின்றனா சிறந்து விளங்குகின்ற. நெக்ஸ்ட் கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் பி, பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். நெக்ஸ்ட் கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் டி, உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்து ஆறாவது வினா. ஆறாவது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அல்லல், பழனத்து, அறக்காம்பல், வாயவிழ. இது வந்து நம்ம அகர வரிசைப்படி நம்ம ஆன்சர் வந்து போட்டு பார்க்கணும். அகர வரிசைனா அ ஆ வரிசை, உயிர்மெய் எழுத்துக்கள்னா காங்காச்சா வரிசை, அந்த வரிசை செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி. ஃபஸ்ட்டு நமக்கு உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் ரெண்டும் கொடுத்துருந்தாங்கன்னா உயிரெழுத்து ஃபஸ்ட் வரும், உயிர்மெய் எழுத்து செகண்ட் வரும். அறக்காம்பல், அறக்காம்பல்ல ரெண்டு ஆ வந்திருக்கு. அப்போ செகண்ட் எழுத்து செக் பண்ணணும், எது ஃபஸ்ட்டு வரும் எது செகண்ட் வரும்னு. ராதா ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் லா வரும். அப்போ அறக்காம்பல் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அல்லல். தென் அடுத்து பாதா ஃபஸ்ட்டு வரும் காங்காச்சா வரிசையில், அதுக்கப்புறம் தான் வா வரும். அப்போ பழனத்து மூணாவது, வாயவிழ நாலாவது. நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து ஏழாவது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காருகர், ஓவியர், பாசவர், ஓசுனர், சிற்பி. இதுலேயும் அகர வரிசையும் உயிர்மெய் எழுத்தும் சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க.
Answer option D. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஓ வந்திருக்கு. ரெண்டாவது எழுத்தை செக் பண்ணால் சு, இங்கே வி வந்திருக்கு. சா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், வா வரிசை செகண்ட் வரும். அப்போ ஓசுனர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஓவியர். அதுக்கப்புறம் காங்காச்சா வரிசை செக் பண்ணிங்கன்னா காங்காச்சால காதா ஃபஸ்ட்டு வரும், சா ரெண்டாவது வரும், அதுக்கப்புறம் தான் பா வரிசை வரும். அப்போ மூணாவது காருகர், நாலாவது சிற்பி, அஞ்சாவது பாசவர். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அ ஆ வரிசை தான். ஊக்கம், அவ்வை. சாரிங்க, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அ ஆ வரிசையில் ஈ தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறமா ஊக்கம், அடுத்து ஏது, அடுத்து அவ்வை. ஓகேங்களா? நான் வந்து இந்த ஈ இருக்கிறது நான் பார்க்கல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏவும் இருக்குது. நமக்கு ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. அ ஆ வரிசையில் அ ஆ, இ ஈ, உ உ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ இந்த வரிசை செக் பண்ணணும் நீங்கள். ஓகேங்களா? வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயர் உருவாக்குதல். வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயரை உருவாக்குதல். ஒருத்தல் வினையாளனின் பெயர் காண்க. ஒருத்தல் கொடுத்துருக்காங்க, நம்ம வினையாளனின் பெயர் ஃபைன் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒருத்தார். ஒருத்தார் என்பதுதான் வினையாளனின் பெயர். ஒன்றுதல் என்பது இதில் சம்மந்தம் கிடையாது, வேற ஒரு வேர்ச்சொல். இதுவும் சம்மந்தம் இல்லை, இதுவும் சம்மந்தம் இல்லை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு மலை. மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை காண்க. மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலைந்து. வினையெச்சம்னா நான் ஷார்ட்கட்டில் என்ன சொல்லியிருக்கேன்? ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆச்சுன்னா அது வினையெச்சம்னு சொல்லியிருக்கேன். மலைந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நமக்கு ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கு. மலைந்த ஆ சவுண்டில் முடிஞ்சால் அது பெயரெச்சம். இப்போது ஏ தான் நமக்கு ஆன்சர். வினையெச்சம் வந்து மலைந்து. வேர் சொல்லிற்குரிய தொழிற்பெயரை எழுதுக. வேர் சொல்லிற்குரிய தொழிற்பெயரை எழுதுக. கொடு.
ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுத்தல். கொடு என்ற வேர்ச்சொல்லிற்குரிய தொழிற்பெயர் கொடுத்தல். கொடுத்தான் வினைமுற்று. கொடுத்தான் என்பது வினைமுற்று. கொடுத்த ஆசோனில் ஃபினிஷ் ஆகுது பெயரெச்சம். கொடுத்தவன் வினையாளனையும் பெயர். கொடுத்தல் தல் அல் விகுதிக்கு கொண்டு முடிஞ்சா அது தொழிற்பெயர். நமக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து வந்தனன் வேர் சொல்லை எழுதுக. வந்தனன் வேர் சொல்லை எழுதுக. வா. வந்தனனுக்கு வேர்ச்சொல் வா. வருக என்பது வியங்கோல் வினைமுற்று, வந்து வினையெச்சம், வருவாய் இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்கால தொழிற்பெயரில் வரும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் வருக, இதோட வேர்ச்சொல் ஈஸி தான், இப்போ தான் நம்ம பார்த்தோம். வா. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் வா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு. நிலவு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு. நிலவு வந்து எதை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் சி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. திங்கள் சந்திரன். திங்கள் சந்திரன். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடிவகை கொடுத்துருக்கு. அடிவகை என்னன்னு இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு இப்போ குரூப் 4ல் வந்து புல் வகை கொடுத்துருக்காங்க பாருங்கள். புல் வந்து நம்ம தளிர்னு சூஸ் பண்ணியிருப்போம், ஆனால் ஓலைன்னு கொடுத்துருக்காங்க ஆன்சர். இது வந்து இன்டைரக்டாக வந்து மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இந்த புல்லுக்கு வந்து நிறைய வகைகள் சொல்கிறாங்க, அதில் தான் வந்து ஓலை வருது. இப்போது அடிவகையை வந்து நம்ம ஃபைன் பண்ணோம். தாள், தண்டு, கோல் இது எல்லாமே வந்து அடிவகையில் வரும். தாள், தண்டு, கோல் இதெல்லாம் அடிவகைகளில் வரும். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை. உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை. இது எல்லாமே நீர்நிலையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஊருணி, உரைக்கிணறு, அகழி, அணையெல்லாம் நீர்நிலையை குறிக்கும். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். அமைதியான டேஷ் தேவை. அமைதியான டேஷ் தேவை. ஆன்சர் ஆப்ஷன் சி உறக்கம். இந்தரா வரணும். ஓகேங்களா? இந்தரா வரக்கூடாது, இந்தரா வரணும். உறக்கம், அமைதியான உறக்கம் தேவை. இலை, இலை, இழை. லா, லா, ழா வேறுபாடு. இது எதை குறிக்குது? ஏ, பி, சி, டி எல்லாமே பாருங்கள், பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள்.
கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் ஏ இலை வந்து செடியின் இலை, இந்த இலை வந்து மெலிந்து போதல், இந்த இழை வந்து நூலிழை. அடுத்து 19வது வினா. பறவை பறவை ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. பறவை பறவை ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தரா வந்தா பறவை கடல், பெரியரா வந்தா புல் இனம், அதாவது பறவை இனம். 20வது வினா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி டிமாண்ட்ராஃப் அப்படின்னா வரையோலை. டிமாண்ட்ராஃப் அப்படின்னா வரையோலை. உங்களுக்கு ஒரு கொஷின் வைக்கிறேன், எக்ஸ்ட்ரா கொஷின். காசோலைக்கு இங்கிலீஷில் என்ன வரும்? பண ஓலை கிடையாது, ஓகேங்களா? காசோலைக்கு இங்கிலீஷில் என்ன வரும்? கடன் அட்டைக்கு இங்கிலீஷில் என்ன வரும்? ஓகேங்களா? கடன் அட்டைக்கு என்ன, காசோலைக்கு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது. வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது. ஈஸி தான். ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோறு, சோறு உண், சோறு உண். நெக்ஸ்ட் கொஷின். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி குதிரை தாண்டியது வரும்படி சொன்னால். சந்திப்பிழையற்ற வாக்கியம்னா இதில் குதிரை, இங்கே வந்து குதிரை தாண்டியது, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னான், இங்கேயும் வந்து வல்லினம் மிகாது. 23வதுக்கு வந்து ஆப்ஷன் சி. மரபு பிழைகள் ஏற்புடைய ஒளிமரபினை தேர்க. மரபு பிழைகள் ஏற்புடைய ஒளிமரபினை தேர்க. ஆடு, ஆடு என்ன பண்ணும்? முழங்குமா, பிளிருமா, கதறுமா, கத்துமா? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆடு கத்தும். ஆடு கத்தும். அடுத்து 25வது வினா. குலை வகை பொருந்தா சொல்லை கண்டறிக. குலை வகையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. கொத்து, அழியல், தாறு, அலகு. இதில் பொருந்தாதது எதுன்னு நம்ம ஃபைண்ட் பண்ணோம்.
ஆன்சர் ஆப்ஷன் பி அழியல். கொத்துனாலும் குலைவகை, தாறுனாலும் குலைவகை, அழகுனாலும் குலைவகை. ஓகேங்களா? நான் 30 கொஷின் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன். நம்ம 25 25 கொஷின் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் பிகினர்ஸும் இருப்பீங்க, குரூப் 2 2A first எழுதுறவங்களும் இருப்பீங்க. அதனால் வந்து நம்ம 25 25 கொஷினாக போகலாம். இல்லைனா எத்தனை கொஷின் வரைக்கும் அப் டு வந்து ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் மைண்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் கொஷின் எடுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சீரியஸ் வந்து அப் டு எக்ஸாம் வரைக்கும் இருக்கும். இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நம்ம கொஷின் பார்ப்போம். இது வந்து சிலபஸில் கவர் ஆகிருக்கும். இதில் வந்து என்னென்ன அடங்கும்னா old book Tamil, new book Tamil, out source, then வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூ அலகு 1லேருந்து 7 வரைக்கும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது எதிலிருந்து வேணால் கொஷின் இருக்கும். டெய்லியும் ஒரு 25 25 கொஷின் பார்க்கலாம். போக போக ஒரு 50 கொஷின் கூட நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சீரீஸ் வந்து பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம தமிழ் எப்படி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.